வலை யஜித் லஹும் நசீரா. நிச்சயமாக நயவஞ்சகர் நரகத்தினுடைய ஆழமான அடித்தட்டிலே அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தஜித லஹும் நசீரா, யாரும் உதவி செய்ய வர மாட்டார்கள். முனாஃபிக்களாக நாம் இருந்து விடக்கூடாது. நயவஞ்சகர்களாக இருந்தால் என்ன நமக்கு கிடைக்கும் சொல்லுங்க? நரகத்தினுடைய அடித்தட்டு சொல்லுங்க. நரகத்தினுடைய அடியில, நரகத்தினுடைய அடின்னா நம்ம என்ன உதாரணம் சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் இடத்தோட ஹதீஸ் என்ன சொல்லுவோம்? ஒரு பெரிய கல்ல அல்லாஹ் என்ன செஞ்சான்? எத்தனை வருஷம் முன்னாடி? சத்தமா பேசுங்க. 70 வருஷத்துக்கு முன்னா அல்லாஹ் போட்டான். அது என்ன செய்யுது? போய் சேரு. 70 வருஷம் அடி தட்டுனா எங்க போகுது? சுப்ஹானல்லாஹ். மையத்திற்கு அல்லாஹ் இழுத்து வருவான். அல்லாஹ்வுடைய தண்டனையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது, சகித்துக் கொள்ள முடியாது. அன்பார்ந்தவர்களே, இன்னல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ், யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லுகின்றார்களோ அவர்களை யாராவது வழிகெடுத்தால், இந்த வசனத்தை நல்லா கேளுங்க. முனாஃபிக்களுடைய பண்பை அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான். இன்னல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில யாராவது போறாங்க தாவா செய்யறதுக்கு, மார்க்க பணிகளை செய்வதற்கு, அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய கடமைகளை அல்லாஹ் சொன்ன சட்டத்திட்டங்களை சொல்வதற்காக போகக்கூடிய நேரத்திலே யாராவது தடுத்தா கது தல்ல தலாலம் பஈதா, அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகேட்டிலும் தூரமாக இருக்கின்றார்கள், வழிகேட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், இல்லா தரீக ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் வழி கெடுக்கிறாங்களே அவர்கள் என்றென்றும் என்ன செய்வார்கள்? நரகத்திலே அவர்கள் இருப்பார்கள். யாராச்சும் பிற வழி கெடுத்தா அதற்கு என்ன தண்டனை? அல்லாஹ் நரகத்தில் என்ன செய்வாங்க? ஹாலிதீன ஃபீஹா. எங்கெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே ஹாலிதீன ஃபீஹா என்று பயன்படுத்துகின்றானோ அங்கெல்லாம் அல்லாஹ் நாடு நாடா என்ன செய்வான்? மன்னிப்பு. அப்படிதான் சார், அல்லாஹ் நாடணும். அல்லாஹ் நாடலாம் என்ன செய்ய மாட்டான்? மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் நாடனா மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் நம்மளை நாடி மன்னிப்பு கொடுக்கணும்ன்ற பிரார்த்தனைகளோடு நாம் என்னைக்குமே இருக்கிறோம். அதே போன்று வல்லதீன கஃபரு வகஸ்ஸபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுல் ஜஹீம், எவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை எல்லாம் நிராகரிக்கிறாரோ, அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரிக்கிறாங்க என்ன? இந்த வசனம் ரிஜெக்ட் அப்படி இல்ல. அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கியிருக்க அதை நீங்கள் செயல்படுத்தாமல் இருப்பது, அதை கவனிக்காமல் இருப்பது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்து இருப்பது, யாரெல்லாம் அப்படி இருக்கின்றார்களோ அவர்கள் யார்? அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்களும் நரகவாசிகள் தான். அவர்களும் நரகவாசிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ஏராளமான குர்ஆனுடைய வசனங்கள் தொடர்ந்து இருக்கின்றது. வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பாவம் செய்தால் அந்த பாவங்களை விட்டு நம்மை தூரப்படுத்திக் கொண்டு நல்ல அமல்களையும் நற்காரியங்களையும் நற்செயல்களையும் தொடர்ந்து செய்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக என கூறிக்கொண்டு உங்களை முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி.